ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. கர்லஸ்கர் இன்ஜினில் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள், தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறேங்க. தகவல் தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. முன்னாடி பூமிலாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிரக்கலாமா நல்ல நிலையில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்லேயே வெல்டு கிரக்கலாமா நல்ல நிலையில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பைப் லைன்ல எல்லாம் ஃப்ரண்ட் பைப் லைன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வெல்டு கிரக் இல்லாமல் பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்ல லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்தினா பார்த்தீங்கன்னா பின்னு புஷுனுடைய லைஃபும் நல்லா கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் குறைவாக இருந்ததுன்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள். சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா கிளியர் பண்ணி போடுங்க. அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பேக் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெல்டு கிரக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிரக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய, நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியினுடைய பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.